அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மனசு சரியில்லைங்க சார். நேற்றிருந்து மனசே ஒரு மாதிரியாக இருக்குது. எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கரூர் சம்பவம் தான். இதெல்லாம் எதனால் நடக்குது சார்? ஏன் இந்த மாதிரிலாம் போகுதுன்னு ஒன்றும் புரியல. இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஆர்வ கோளாறில் வரம்பு மீறுற மாதிரி மனசுக்கு படுது. ஸோ நாமெல்லாம் இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம். இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து ஆர்வம் மிகுதியில் வந்து இது பண்ணுறாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து இந்த சம்பவத்தால் வந்து ஆளுங்கட்சியாகட்டும், எதிர்கட்சியாகட்டும், இல்லை தமிழக வெற்றி கழகமாகட்டும், இல்லை காவல்துறையாகட்டும், ஒவ்வொருத்தரும் ஆளாளும் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிற மாதிரி ஆயிடுச்சு இந்த நிக நிகழ்வு. ஆனால் ஒரு வகையில் சந்தோஷம், யாருமே அதை வந்து அரசியல் பண்ணல, அரசியலாக பண்ணல. கரூருக்கு வந்த அனைத்து மாண்பு முதல்வராகட்டும், எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராகட்டும், இல்லை மற்ற கட்சிகள் ஆகட்டும், யாருமே வந்து இதை யாருமே அரசியலாக பண்ணாமல் வந்து உண்மையான அனுதாபத்தை வெளிப்படுத்தினாங்க. அந்த வகையில் மனசுக்கு ஒரு ஒரு ஆறுதல் ஏற்பட்டிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டால், டைமிங் ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருவேளை குறிப்பிட்ட டைமில் போயிருந்தால் அந்த நிகழ்வு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து யாரும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிருக்கலாம் இல்லையா? யாரும் வந்திருக்காமல் போயிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல டைமிங் தான் மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். அது அவர் வரப்போ ரொம்ப ஹெவி ரஷ்ஷு, வர முடியலங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நாலு மணிக்கெல்லாம் அவர் அந்த கட்சி தலைவர் பேசிட்டு போயிட்டாருன்னா, அவர் அங்கே வேலையை முடிச்சுட்டு போயிட்டார், பேசிட்டாரு அப்படிங்கிறப்ப அந்த நாலு மணிக்கு மேலே ஃபர்தராக க்ரௌடு வராமல் கூட இருந்திருக்கலாம். அது யோசிக்க வேண்டிய விஷயம். இது நடந்துருச்சு, சம்பவம் நடந்துருச்சு. இது ஒரு மாபெரும் விபத்துன்னு தான் சொல்லணும். அதனால் யாரையும் யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் தேவையில்லை இப்போதைக்கு. இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது படிப்பினை, பாடம் கற்றுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று சொல்கிறேங்க, பெண்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னு, எவ்வளோ பெரியா இருந்தாலும் தயவுசெய்து இந்த மாதிரி இந்த மாதிரி நெருக்கடியான இடத்துல குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போகாதீங்க தயவுசெய்து. இது ரொம்ப தப்புங்க. அது குழந்தைங்களை அழைச்சிட்டு போயிட்டு இவ்வளோ சிரமப்படுறதுலாம் தேவையில்லாத வேலை. அது எதனால் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு தெரியல. ஒரு ஆர்வ கோளாறுல குழந்தைகளை அழைச்சிட்டு போய் அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்டது, கர்ப்பிணி பெண்கள் போனது, இதெல்லாம் ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடுச்சு. என்றைக்கோ மரணமடைந்த அந்த நாற்பது குடும்பங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நம்மளுடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து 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 இந்த பிரச்சனையில் யாருமே அரசியல் பண்ண வேண்டாம்.
இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு சம்பவம் தான் இது. ஸோ இதில் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க வேணாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி பிரச்சனைகளை கவனம் செலுத்தாதீங்க, தீர்வில் மட்டும் தான் கவனம் செலுத்தணும். ஓகேவா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறக்கிறதுக்கு முயற்சிக்கணும். ஆனால் முடியாது, என்ன செய்வது? மறுபடியும் அந்த நாற்பது குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். சேலம் ரவிக்குமார்.